அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நடக்கணும். அந்த ஒரே தாரக மந்திரம்தான் என் ஆதிபராசக்தி திருக்கடவூர் அபிராமி எனக்கு கொடுத்த அருளும் வரமும். அந்த வரத்தோடைய ஒரு பிரதிபலன் உங்க எல்லாருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 12 ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய பலன்களை மிக எளிமையா சுருக்கமா சொல்ல போறோம். இந்த விளம்பி வருஷத்துல புரட்டாசி மாசம் 18ஆம் தேதி, அதாவது 4/10/2018, 4/10/2018 வியாழக்கிழமை இரவு 10:05க்கு குரு பகவான் விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம், அதாவது துலா ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன ராசிக்கு எத்தனை சதவீத நன்மைகள், என்னென்ன லாபங்கள் இருக்குங்கிறத விளக்கமா நாம பார்க்க போறோம். விடாப்புடியான குணம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள், விடாப்புடினா அது நீங்க தாங்க. தான் நினைக்கிறது நடக்கணும். இது அன்னைக்கு இல்லை இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே செயல் சிம்மராசிக்கு தான் நினைக்கிறது நடக்கணும். யாரா இருந்தாலும் கேட்கணும். அந்த எண்ணம் கொண்ட அந்த சிம்மராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 4வது இடத்துக்கு வரார். 4வது இடம் ஏற்கனவே உங்களுக்கு குரு பகவான் நட்பு பெற்றிருக்கிறார், கவலைப்பட வேணாம். 4இல் குரு ஒரு சின்ன இடமாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல, அதாவது உடல் ரீதியாக கால், அதாவது பாதங்கள்ல காலில் திடீர்னு வலி அம்சங்கள் ஏற்படலாம். சின்ன கீறல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருங்க. இந்த 4ஆம் இடம் சொல்லும்போது நம்மளை எல்லாருமே புறக்கணிக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் அந்த சிம்மராசிக்கு உள்ளுக்குள்ள ஒரு விஷயமா ஏற்படும். அது ஏற்கனவே உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை இல்லை நீங்க மறுக்க முடியாது. அதாவது உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க ஏத்துக்கலையோ, இல்லை வந்து நம்ம குடும்பம் நம்மளை வந்து பிரிச்சு பார்க்குதோ அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள உருவாகும். அதுக்கு அடித்தளமாக இந்த 4ஆம் இடம் இருக்கு. நீங்க அதுக்கு வந்து இடம் கொடுத்துடாதீங்க. குடும்பத்தோட நெருங்கி பழகுங்க. உங்க மனசுல உள்ளதை ஓப்பனா பேசுங்க. நிச்சயமா வந்து நான் வேற ஏதோ நினைக்கிறேன், நீ ஏதோ வேற நினைக்கிற அப்படின்னு வெறும் என்ன ஓட்டத்தோட இருக்காதீங்க. இதான் அந்த குரு பெயர்ச்சியோட பலன்ல பரிகாரமும் அதிலே இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, உங்க குடும்பத்தாரோட உட்கார்ந்து பேசுங்க. மனசுல உள்ளதை ஓப்பனா பேசுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும், நாம நினைச்சதை நம்ம வீட்டு பிள்ளைங்களோ நம்மளுடைய குடும்பத்தார்களோ நினைக்கல, நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அப்புறம் வெற்றி தானே.
அப்புறம் கவலை எங்க இருக்க போகுது? முழு கவலையும் வித்திந்துரும். ஆனா இந்த விஷயங்களை அவ்வப்போது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த நாலாவது இடம். இந்த குரு என்ன பண்ணுவார், உங்களுக்கு மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்க வாய்ப்புண்டு. அதே நேரத்துல உடல் ரீதியாக அந்த மனம் சோர்வடையும் போது உடல் சோர்வடைய தான் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், உங்க குடும்பத்தாரோட பேசுங்க, குடும்பத்தாரோட பழகுங்க. அவங்களுடைய நெருக்கம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும் பொழுது, ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் பொழுது இந்த குரு பெயர்ச்சியால் எந்த குறையும் உங்களுக்கு ஏற்படாது. என்னை பொறுத்த வரைக்கும் 60% நன்மைகளை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். நாலாம் இடம் பயப்படுவாங்க, பயப்படாதீங்க, ஓப்பனா இருங்க, அதுவே உங்களுக்கு வெற்றி. இந்த குருவால் உங்களுக்கு மிக யோகம் கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, கவலைப்படாதீங்க. முழு சுதந்திரமும் உங்களுக்கு இந்த ஆண்டுல கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் யோகமாக இந்த குரு பெயர்ச்சி அமைக்கிறதுக்கு நீங்க உங்க குடும்பத்தாரோட செலவிடுங்கள், அதுவே உங்களுக்கு முழு வெற்றியை கொடுக்கும். குருவருள் திருவருள் மலரும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.